வணக்கம் நண்பர்களே. பொதுவாக விடுமுறை கிடைச்சா நாம் என்ன பண்ணுவோம்னா, குடும்பத்தோட சுற்றுலா போவோம் அல்லது நண்பர்களுடன் மகிழ்வாக பொழுதை கழிப்போம். ஆனால் திருப்பூரில் இருக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களான இவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் விடுமுறை நாட்களை வர்ணமிழந்து களையிழந்து கிடக்கும் அரசு பள்ளிகளை தங்களது கைவண்ணத்தால் வர்ணங்களால் அழகுபடுத்தும் அற்புதமான அருமையான பணிகளையே தங்களது மகிழ்வான ஓய்வு நாளாக கருதுகிறார்கள். இதற்காக இவர்கள் பல கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அங்கு கிடைக்கும் உணவை சாப்பிட்டு கிடைக்கும் இடத்தில் உறங்கி எந்தவித கஷ்டங்களையும் இன்னல்களையும் பொருட்படுத்தாமல் வர்ணமிருந்து ஒரு பழைய பாழடைந்த பள்ளி போல இருக்கும் அரசு பள்ளிகளை தங்களது அழகான ஓவியங்களால் வர்ணங்களால் அழகுபடுத்தி அந்த பள்ளியை ஒரு மகிழ்வூட்டும் ஒரு அழகான பள்ளியாக மாற்றிவிடுகிறார்கள். இதற்காக இவர்கள் படும் இன்னல்கள் கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. கேள்விப்பட்ட பொழுது ரொம்பவுமே ஒரு நெகிழ்வாக இருந்தது. மலைப்பிரதேசங்களுக்கு பயணம் செல்லும் பொழுது அங்கே சரியான பாதைகள் இருக்காது, வனவிலங்குகள் துன்பங்கள் வேற. சில சமயங்கள் நடந்து செல்வார்கள், சில சமயங்கள் பைக்குகள் கூட சென்றிருக்கிறார்கள். இவ்வளவு இன்னல்களையும் சந்தித்து இவர்கள் இந்த அருமையான பணியை செய்கின்றார்கள். ஒவ்வொரு பள்ளியையும் அழகுபடுத்த 10,000 முதல் 20,000 30,000 வரை செலவாகும். அனைத்தையும் தங்களது கை பணத்தில் செலவாக இவர்கள் செய்து வருகிறார்கள். இப்பொழுது நல்ல உள்ளங்களும் இவர்களுக்கு உதவுகிறார்கள். இப்படிப்பட்ட அருமையான அற்புதமான பணிகளை செய்யும் பட்டாம்பூச்சி குழு ஆசிரியர்கள் அனைவருக்குமே நாம் நன்றி கூறி தலைவணங்கி மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க, மிக்க நன்றி.